இந்த கொஸ்டின்லாம் அவங்க கேட்குறத பார்த்தா நான் கற்றுக்கின வேலையே எனக்கு மறந்துட மாட்டேங்குது. அந்த அளவுக்கு வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. அது டீப் நெக் சார், கீழே ரெண்டு இன்ச் தான் சார் இருக்குது, அதில் நான் எப்படி சார் அளவெடுக்கிறது? இல்லை சார் நீங்கள் சொல்லிக் கொடுக்குறது தப்புன்னு யாராவது சொல்கிறதா இருந்தால் என்னுடைய அட்ரஸ் வந்து நான் கொடுக்குறேன், என் ஃபோன் நம்பர் இருக்குது, எல்லா யாராக இருந்தாலும் சரி நேரில் வாங்க, நான் அது தப்பு இல்லைன்னு நான் நிரூபித்து காட்டுறேன். My fashion work channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இந்த வீடியோவில் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு நாளைக்கு முன்னே ஒரு வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதாவது பிளவுஸ் கட்டிங் இவ்வளவு எளிமையாக இவ்வளோ தெளிவாக யாரும் வந்து சொல்லிக் கொடுக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவில் கட் பண்ண ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அளவு ப்ளவுஸ் மட்டுமே வச்சு நான் வந்து கட் பண்ண ப்ளவுஸு. தெரியாமல் அந்த வீடியோ வந்து நான் வந்து போட்டுட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த வீடியோவை பார்த்துட்டு ஏகப்பட்ட கேள்விகள், சார் நீங்கள் எடுக்கிற அளவு சரிதானா, அப்படி தைச்சா கரெக்டாக வருமா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மெத்தேடை பயன்படுத்தி தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வருஷமாக நான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து தைச்சி கொடுக்குறேன். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சைடில் வந்து எக்ஸ்ட்ரா துணி வந்து வராமல் இருந்ததே கிடையாது. அளவு என்றைக்குமே குறைஞ்சதே கிடையாது. வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து புரியவே மாட்டேங்குது. அதாவது நாம் சொல்லி கொடுக்குற மெத்தேடு வந்து பார்த்தீங்கன்னா சரியான மெத்தேடு. ஏன்னா நம்ம ஒரு ப்ளவுஸில் எவ்வளோ வந்து கழுத்து அகலம் கட் பண்ணியிருக்கிறாங்க, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அதனுடைய செஸ்ட் அளவு வந்து எவ்வளோ வச்சுருக்காங்கன்றது பார்த்தீங்கன்னா கழுத்து இறக்கி கட் பண்ணுறதுனால நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கவே முடியாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு ப்ளவுஸில் நான் வந்து பார்த்தீங்கன்னா கழுத்துக்கு கீழே இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்படி தான் வந்து கட் பண்ணி தைச்சிக்கிறேன். அதாவது கழுத்துக்கு கீழே செஸ்ட் அளவு எடுத்து தான் பார்த்தீங்கன்னா பாருங்க இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து நான் வந்து தைச்சிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், தைச்சி கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போ அளவு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். இப்போ நான் காட்டுறேன் பாருங்க, இடுப்பளவு வந்து வச்சு காட்டுறேன். இப்போ இந்த லாஸ்ட்லேருந்து நம்ம வந்து பிடிச்சிட்டு வரலாம். பாருங்கள், ரெண்டும் ஒரே அளவுக்கு தான் நமக்கு வந்து முடியுது. சைடில் பாருங்கள், நமக்கு துணி பாருங்கள் எவ்வளோ துணி வந்து எக்ஸ்ட்ரா துணி வந்து இருக்குன்னு சொல்லிட்டு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா செஸ்ட் அளவு வச்சு தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணி நான் வந்து கட் பண்ண ப்ளவுஸு. அதாவது கழுத்துக்கு கீழே இந்த ப்ளவுஸில் எந்த இடத்துல கழுத்து முடியுதோ அந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து செஸ்ட் அளவு இப்படி நேராக, அதாவது ஒரே நேராக இங்கே எவ்வளோ கேப் இருக்குதோ அதே உயரத்துக்கு இந்த இடத்துல நம்ம மடிச்சுக்கணும். இதே அளவுக்கு இங்கேயும் நம்ம வந்து மடிச்சுக்கணும். மடிச்சுக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரே நேராக வரும். இந்த இடத்துல நமக்கு வந்து பிடிக்கும் போது இந்த இடத்துல கழுத்து எவ்வளோ கட் பண்ணாங்கன்றது நமக்கு தெரியாது, செஸ்ட் அளவு மேலே எவ்வளோ வச்சாங்கன்றது தெரியாது. ஆனால் இந்த இடத்துல இருக்கக்கூடிய அளவு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எப்பயுமே மாறாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது எக்ஸ்டனும் ஆகாது, குறையவும் குறையாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் வந்து அளவு வந்து எடுங்க, எடுத்தால் சரியாக இருக்கும்னு அந்த வீடியோவில் வந்து சொல்லிட்டேன். இது சொன்னதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கொஸ்டின் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. இந்த கொஸ்டின்லாம் அவங்க கேட்கறத பார்த்தா நான் கற்றுக்கின வேலையே எனக்கு மறந்துட மாட்டேங்குது. அந்த அளவுக்கு வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. அது எப்படி சார் கழுத்துக்கு கீழே எடுக்கிறது அளவு கரெக்டாக வரும்? இப்போ நான் டீப் நெக் வச்சிருக்கேன் சார், கீழே ரெண்டு இன்ச்சு தான் கேப் இருக்குது, அதெல்லாம் நான் எடுக்க முடியுமா அப்படின்ற கொஸ்டின்லாம் வந்து கேட்குறாங்க. டீப் நெக்காகவே இருந்தாலும் நம்மளால் வந்து அளவெடுக்க முடியும்னு அந்த வீடியோவில் நான் வந்து சொல்லியிருக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா கீழ்ப்பக்கம் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு டாட் எவ்வளோ பிடிச்சிருக்காங்கன்னு பார்த்து இந்த மொத்த லென்த்தையும் அளந்து இந்த ரெண்டு டாட்டையும் நம்ம வந்து சேர்த்து கணக்கில் போட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு வந்து அந்த அளவு வந்து வரும். அப்படியும் இல்லை எனக்கு அளவே செட் ஆகாது அப்படி ஒரு டவுட் இருந்துச்சுன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இந்த சைடில் வந்து ஒரு சிலர் வந்து கிராஸ் வந்து கட் பண்ணுவாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அளவு எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப யோசனை பண்ணுறாங்க அப்படின்றத நான் ஏற்கனவே அந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இந்த கிராஸ் கூட பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ தெளிவாக சொல்லியிருக்கிறேன், அரை இன்ச்சுக்கு மேலே வந்து கிராஸ் வந்து எடுக்க மாட்டாங்க. அப்படி எடுத்தாலும் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் இன்ச்சு தான் அந்த இடத்துல குறையும். ரெண்டு பக்கத்துக்கும் சேர்ந்து ஒரு அரை இன்ச்சு, அதாவது இந்த இருக்கக்கூடிய அளவில் உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் அரை இன்ச்சு நீங்கள் வந்து சேர்த்து வச்சுக்கோங்க. அப்படி சேர்த்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அளவு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறையவே குறையாது. ஒரே ஒரு தவறு செஞ்சால் மட்டும்தான் அந்த இடுப்பளவு வந்து நமக்கு பத்தாமல் போகும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அது என்ன அளவுன்னா, நாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து இப்படி ரெண்டாக மடித்து போடும்போது இந்த கேப் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சுலேருந்து ரெண்டு இன்ச்சு வரைக்கும் கண்டிப்பாக இருக்கணும். இந்த கேப் இருந்தால் நான் சொல்லி கொடுக்குற மெத்தடில் நீங்கள் வந்து செஸ்ட் அளவு எடுத்து கட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எந்த ப்ராப்ளமே வராது. உங்களுக்கு சைடில் வந்து எக்ஸ்ட்ரா துணி வந்து விழும். அப்படி உங்களுக்கு சைடில் கிராஸ் எடுத்திருப்பாங்கன்னு ஒரு டவுட் இருந்தால் அரை இன்ச்சு மட்டும் நீங்கள் வந்து சேர்த்திங்க. இல்லை இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பட்டி ரெண்டும் ஒன்று மேலே ஒன்று உக்காருது, சைடு ஜாயிண்ட் வந்து கரெக்டாக வருது, சைடு ஜாயிண்ட் வந்து கரெக்டாக போடும்போது ஒன்று மேலே ஒன்று இந்த மாதிரி உக்கார மாதிரி இருந்தால் மட்டும்தான் நான் சொல்கிற மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செட் ஆகாது. ஏன்னா இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று உக்காரும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து அவங்க சைடில் வந்து கப் டாட்டுக்காக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து இந்த மாதிரி நமக்கு வந்து இப்படி கிராஸாக விட்டு நம்ம வந்து கட் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி கட் பண்ணுற ப்ளவுஸுக்கு மட்டும்தான் நான் சொல்கிற மெத்தேடு வந்து கண்டிப்பாக செட் ஆகாது. ஏன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பளவு வந்து பத்தாமல் போகும், செஸ்ட் அளவும் பார்த்தீங்கன்னா பத்தாமல் போகும். ஆனால் சென்டரில் கேப் இருக்கிற எல்லா ப்ளவுஸுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கழுத்துக்கு கீழே கரெக்டாக இந்த இடத்துல கழுத்து எங்கே முடியுதோ அந்த இடத்துல வந்து நீங்கள் அளவு எடுத்து சைடில் ஒன்றரை இன்ச்சு துணி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கிற அளவு சரியாக இருக்கும். ஒன்றரை இன்ச்சு துணி இல்லைன்னா எவ்வளோ நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்து நாம் வைக்கும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதே அளவு ப்ளவுஸ் வச்சு தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி தைச்சிருக்கிறேன். சைடில் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதை விட இது கழுத்து வந்து பார்த்தீங்கன்னா கீழே இறக்கி வச்சிருக்கிறோம். கீழே காட்டுறேன் பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே ரெண்டும் சமமாக வச்சுருக்கிறோம். இந்த ப்ளவுஸை விட இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் இன்ச்சுக்கு கழுத்து கீழே இறங்கி தான் நமக்கு வந்து கட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஆரி ஒர்க் ப்ளவுஸ்ன்றதுனால கொஞ்சம் கழுத்து இறக்கமாக போட்டால் தான் பார்க்குறதுக்கு வந்து நல்லா இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அளவு நான் வந்து பிடிச்சி காட்டுறேன். அதே மாதிரி இங்கே பிடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கணும். அதாவது இதனுடைய அகலம் மடிக்கும்போது ஒரே மாதிரி இருக்கணும். இப்படி இப்படி கரெக்டாக மடிக்கும்போது ஒரே அகலம் இருந்தால் மட்டும்தான் அது பார்த்தீங்கன்னா நேராக வரும். இப்படி நீங்கள் கிராஸெல்லாம் வந்து பிடிக்கக்கூடாது. நேராக பிடிச்சிக்கிட்டு இதுலேயும் அதே மாதிரி கழுத்துக்கு கீழே வந்து நம்ம வந்து பிடிச்சி பார்க்கலாம். பாருங்கள், ரெண்டு பக்கமும் சும்மா ஒரு ஒரே ஒரு பக்கம் மட்டும் இந்த பக்கம் வந்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு கால் இன்ச்சு மட்டும் தான் நமக்கு வந்து கம்மியாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா துணி வந்து எக்ஸ்ட்ரா இருந்ததுனால நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துட்டேன். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா லேசாக வந்து கிராஸ் வந்து இது வந்து கட் பண்ணேன். பார்த்தீங்கன்னா தெரியும், லேசாக வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். இது கட் பண்ணதுனால வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த கால் இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து குறையும். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து குறையாது. இது கூட பார்த்தீங்கன்னா கட் பண்ணதுனால தான். நான் அதை கட் பண்ணாததுனால அந்த துணி வந்து எக்ஸஸாக தான் இருந்திருக்கும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பிரின்சஸ் கட் மாடல் வந்து கட் பண்ணும்போது துணி கொஞ்சம் கம்மி ஜாஸ்தி வந்ததுனால அந்த சைடில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பக்கம் மட்டும் மிச்சமாக இருந்ததுனால நான் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணேன். இல்லைன்னா கட் பண்ணியிருக்க மாட்டேன். அதாவது நம்ம நார்மலாக கட் பண்ணுற ப்ளவுஸே வந்து பார்த்தீங்கன்னா பிரின்சஸ் கட் மாதிரி நான் வந்து கட் பண்ணி கீழே அவங்க வந்து இதுக்கே வந்து பட்டி கேட்டிருந்தாங்க. பட்டி கூட பார்த்தீங்கன்னா தனியாக தான் கொடுத்துருக்குறான். மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஒரே பீஸ் தான், ஃபுல்லாகவே வந்து ஒரே பீஸ் தான். அவங்க வந்து இந்த இடத்துல ஸ்டிப்பு கேட்டதுனால அந்த பீஸையே அப்படியே மடித்து நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிப்பு வந்து இதுக்கு கொடுத்துருக்குறேன். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா துணி கொஞ்சம் இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து இந்த இடத்துல ஜாயிண்ட் வந்து போடும்போது கொஞ்சம் துணி வந்து சேர்ந்து பிடிச்சதுனால சைடில் நம்ம கொஞ்சம் கட் பண்ணுற மாதிரி வந்துச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் ஒரே அளவு தான். இதே அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ளவுஸ் கட் பண்ணேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்காக இது வந்து கட் பண்ணது. இன்னொரு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது நார்மல் ப்ளவுஸ். சேரீயில் கட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா தனியாக அவங்க செப்பரேட்டாக எடுத்து கொஞ்சம் கலர் வந்து வித்தியாசமாக இருக்கட்டும்ன்றதுக்காக வந்து இவங்க வந்து ஆரி ஒர்க் போட்டிருக்கிறாங்க. ஆனால் சேரீயில் வந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா செஸ்ட் அளவு பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒன்றும் கழுத்து வந்து கட் பண்ணல. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிசைன் ப்ளவுஸில் வந்து தைக்க போகிறோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நான் வந்து கழுத்து கட் பண்ணல. இப்போ இதனுடைய செஸ்ட் அளவு பாருங்கள், நான் வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு தான் நான் வச்சு நான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸை வந்து கட் பண்ணியிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது கழுத்துக்கு கீழே வந்து செஸ்ட் அளவு வந்து கண்டிப்பாக வந்து எடுக்கலாம். அப்படி உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் அரை இன்ச்சு மட்டும் நீங்கள் வந்து சைடில் வந்து சேர்த்துங்க. டோட்டலாகவே அரை இன்ச்சு தான். நீங்கள் எல்லா டைலருமே பாருங்கள், அவங்க செஸ்ட் அளவு எடுத்து தைச்சாலும் சரி, இல்லை அளவு ப்ளவுஸ் வச்சு தைச்சாலும் சரி, எங்கேயாவது ஒரு தாவலை கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா வந்து துணி வந்து இடுவாங்க. ஏன்னா நமக்கு பத்தாமல் போனால் அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கிறதுக்காக ஒன்று ஃப்ரண்ட்லேயோ அல்லது பேக்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் கட் பண்ணும்போது இந்த இடத்துல ரெண்டு இன்ச்சு செஸ்ட் அளவு சேர்த்திக்கிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஃப்ரண்ட்டு கட் பண்ணும்போது சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு துணி வந்து எக்ஸ்ட்ரா விடுவாங்க. எதுக்காகனா அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு செய்கிறதுக்காக. நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துணியை வந்து எக்ஸ்ட்ரா விட சொல்லலாம் நான் சொல்லலை. இந்த கழுத்துக்கு கீழே இந்த கரெக்டாக வந்து இந்த இடத்துல நம்ம அளவு எடுக்கும்போது இந்த கிராஸ் மட்டும் நமக்கு கட் பண்ண மாதிரி ஒரு டவுட் இருந்து அப்படி பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஒரு டைலர்னா ஒரு நெசவு இந்த இடத்துல நேராக இருக்குதா இல்லை கிராஸாக இருக்கான்னு கூட தெரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு டைலராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப கஷ்டம் தான் இதெல்லாம். ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், சின்ன சின்ன விஷயங்கள் தான். இதில் வந்து கிராஸ் நெசவு வந்து நமக்கு வந்து தெரியும். அப்படி பார்க்கும்போதே நமக்கு வந்து தெரியும். இதில் கட் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த கிராஸ் தெரியும். இது நேராகவே இருக்குன்னா அதே அளவு நம்ம வந்து தாராளமாக வைக்கலாம், ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம கழுத்தே கட் பண்ணியிருக்கிறோம். இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து வந்து அவங்க ரெண்டு டைம் மூணு டைம் போடும்போது பார்த்தீங்கன்னா கழுத்து நல்லா அகலமாக ஜங்கி போயிடும். அப்போ இந்த கழுத்தினுடைய அகலம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னே தெரியாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நெசவு நம்ம பார்த்தே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தினுடைய அகலத்தை நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். பாருங்கள், இந்த நெசவு நேராக இருக்கான்னு பாருங்கள். இந்த நெசவு வந்து பார்த்தீங்கன்னா நேராக இருந்தால் கழுத்து நேராக கட் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெசவு கீழே வர வர பார்த்தீங்கன்னா அந்த கழுத்து உள்பக்கம் வந்த மாதிரி இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, மேலே அகலம் கம்மியாகவும் கீழ்ப்பக்கம் அகலம் ஜாஸ்தியாகவும் வச்சு கிராஸாக கட் பண்ணி நம்ம வந்து கட் பண்ணியிருக்காங்கன்றதெல்லாம் இந்த நெசவில் பார்க்கும்போதே தெரியும். அதே மாதிரி ஒரு பக்கம் மட்டும் பார்க்கக்கூடாது, ரெண்டு பக்கமும் நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா துணி கொஞ்சம் கிராஸாக இருந்து அவங்க வந்து கட் பண்ணியிருந்தாங்கன்னா ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசம் தெரியும். இல்லைன்னா ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி தெரியும். அதையும் நாம் வந்து பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு முன்னே வந்து செக் பண்ணுவேன். ப்ளவுஸே வந்து எனக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது, எனக்கு வந்து அளவே வரல அப்படின்னா கூட கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸோட இடுப்பளவுக்கும் செஸ்ட் அளவுக்கும் நான் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் இருக்கும் நான் வந்து சொல்லியிருந்தேன். இப்போ இதனுடைய இடுப்பளவு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தோரு இன்ச்சு. இதனுடைய இடுப்பளவு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தோரு இன்ச்சு. இப்போ இந்த அளவுக்குள்ள ப்ளவுஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செஸ்ட் அளவு வந்து ஒரு ஆறு இன்ச்சு கூட்டிக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இன்ச்சு. அப்போது இருபத்தி ஒன்றரை இன்ச்சு நாம் வந்து பார்த்தீங்கன்னா செஸ்ட் அளவு வந்து வைக்கலாம். பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றரை இன்ச்சு நம்ம வந்து வைக்கும்போது இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதாவது அஞ்சு இன்ச்சு அல்லது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு இன்ச்சு. அதாவது ஒருத்தரோட உடம்பை நம்ம பார்க்கும்போதே தெரியும். ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அப்படி we shape மாதிரி இருந்தால் மேலே செஸ்ட் அளவு அதிகமாகும், கீழே இடுப்பளவும் கம்மியாகும். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு இன்ச்சு வந்து டிஃப்ரெண்ட் வைக்கலாம். கொஞ்சம் ஷேப் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா மேலே வந்து மேலேக்கும் கீழுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு இன்ச்சு டிஃப்ரெண்ட் வைக்கலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருப்பாங்க. கொஞ்சம் தடிமனாக இருக்கிறவங்களுக்கு அந்த உருவம் பார்க்க ஒரே மாதிரி இருக்கும். ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா செஸ்ட் அளவு மட்டும் கொஞ்சம் தூக்கின மாதிரி இருக்கும். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த சைடில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து கிராஸாக கட் பண்ணி எடுக்கிற மாதிரி வரும். செஸ்ட் அளவு இடுப்பளவும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இன்ச்சு தான் டிஃப்ரெண்ட் வரும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சைடில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து துணி விடுற மாதிரி வரும். அந்த மாதிரி மெத்தேடுக்கு நான் சொல்லிக் கொடுக்குற மெத்தேட் கண்டிப்பாக செட் ஆகாது. இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். சும்மா நாமளும் ப்ளவுஸ் எடுத்தோம் கட் பண்ணோம் தைச்சோம் அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக முடியாத காரியம்தான். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே சொல்லிக் கொடுக்குற மெத்தேடு வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருந்தாலும் தச்சு உடம்புல நம்ம போடும்போது ஒரே ஃபிட்டிங் தான் வந்து உக்காரும். அது அவங்கவுங்களுடைய அளவுக்கு தகுந்த மாதிரி அவங்க எங்கெங்கெல்லாம் சேர்த்தணும் எங்கே குறைக்கணுன்றது அனுபவம் வாய்ந்த டெய்லருக்கு வந்து தெரியும். ஆனால் புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். எல்லாருக்கும் நம்ம ஒரே மாதிரி கட் பண்ணணும் ஒரே மாதிரி தைக்கணும்லாம் அவசியமே கிடையாது. நிறைய வந்து வித்தியாசங்கள் வந்து வரும். இப்போது நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல தாராளமாக அளவு எடுக்கலாம். கடைசியாக ஒரு கேள்வி, சார் டீப் நெக் சார் கீழே ரெண்டு இன்ச் தான் சார் இருக்குது, அதில் நான் எப்படி சார் அளவு எடுக்கிறது அப்படின்ற ஒரு கொஸ்டின் வருதுன்னு வச்சுங்களேன். இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போது இந்த ப்ளவுஸில் பாருங்கள், இந்த கழுத்து முடியறதாவிலையும் இந்த டாட் முடியறதாவிலைக்கும் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே எங்கேயுமே நம்ம வந்து பிடிச்சி தைக்கல. அப்போ இது ஒரே நேராக இருக்குது. இந்த இடத்துல நம்ம வந்து அளவெடுக்கலாம். இப்போ இதே ப்ளவுஸு நான் இந்த இடத்துல அளவெடுக்கிறேன்னு வச்சுங்களேன், இந்த அளவுக்கு கழுத்து வந்து இறக்கமாக இருக்குது. இப்போ இந்த ப்ளவுஸு இந்த அளவுக்கு வந்து இறக்கமாக இருக்குன்னு வச்சுங்களேன், இந்த இடத்துல நான் வந்து அளவெடுக்க முடியுமா அப்படின்றது தான் அவங்களுடைய கேள்வி. இந்த இடத்துலையும் அளவெடுக்க முடியும். இவ்வளோ கீழே வந்துருச்சு. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு தான் நமக்கு கேப் இருக்குது. இங்கே எடுத்தாலும் ஒன்று தான், இங்கே எடுத்தாலும் ஒன்று தான். அதுக்கு நம்ம இங்கேயே எடுத்துகிட்டு போகலாமே. இப்போ இந்த இடத்துல அளவெடுக்கிறேன்னு வச்சுங்களேன், காட்டுறேன் பாருங்க.
கீழ் பக்கம் பாருங்கள், இருபது இன்ச்சு நமக்கு வந்து இடுப்பளவு இருக்குது. அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டாட் எவ்வளோ பிடிச்சிருக்கிறாங்க, இங்கே ஒரு அரை இன்ச்சு பிடிச்சிருக்காங்க அப்படின்னா இங்கே ஒரு இன்ச்சு, இங்கே அரை இன்ச்சு பிடிச்சிருக்கிறாங்க ஒரு இன்ச்சு. அப்போ இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு. இப்போ இருபத்தி ரெண்டு இன்ச்சு வச்சு நம்ம கட் பண்ணாங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இங்கே எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், அதே இருபத்தி ரெண்டு தான் இருக்குது. அதாவது கழுத்துக்கு கீழே எடுத்தாலும் அதே அளவு தான், இந்த இடத்துல எடுத்தாலும் நமக்கு வந்து அதே அளவு தான். ஆனால் இங்கே டாட் எவ்வளோ பிடிச்சிருக்காங்க அப்படின்றது தெரியணும். இந்த இடத்துல கிராஸ் கட் பண்ணியிருந்தாங்கன்னா அரை இன்ச்சு கட் பண்ணியிருப்பாங்க. கட் பண்ணியிருந்தா, இதெல்லாம் நான் கட் பண்ணல, இது நான் தைச்ச ப்ளவுஸ், இது வந்து கட் பண்ணல. சப்போஸ் இதில் கட் பண்ணியிருந்தது இந்த கிராஸ் தெரிஞ்சுன்னா இந்த பக்கம் ஒரு அரை இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு அரை இன்ச்சு, இன்னும் ஒரு ஒரு இன்ச்சு நம்ம வந்து சேர்த்திக்கணும். அப்படி சேர்த்தும் போது பார்த்தீங்கன்னா செஸ்ட் அளவு கண்டிப்பாக வரும். அதேமாதிரி சைடில் எக்ஸ்ட்ரா துணி அந்த ஒன்றரை இன்ச்சு இருக்கான்னு பார்க்கணும். அதுக்கு இல்லைன்னா அதுக்கும் நம்ம வந்து சேர்த்திக்கணும். இப்படி எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து கட் பண்ணணும். நீங்கள் ஃப்ரண்ட்டில் வந்து நீங்கள் ஒரு சிலர் வந்து இந்த இடத்துல அளவெடுக்க சொல்லி சொல்கிறாங்க, இது கிராஸ் கட்டிங்க்கு பொருந்தாது. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடோட ஃப்ரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக வைக்கணுன்றதுக்காக இந்த இடத்துல ஏற்கனவே கால் இன்ச்சு கட் பண்ணிவிடுவாங்க. நம்ம ஹூக்ஸ் பட்டிக்காக கால் இன்ச்சு பிடிச்சி வைப்போம், மூணாவது டாட் பிடிக்கிறதுக்காக கொஞ்சம் பிடிச்சி வைப்போம். இப்படிலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சைடில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விடுவாங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டில் கணக்கு போடவே முடியாது. அதனால் பேக் சைடு மட்டும்தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதை வச்சு தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து தைக்கணும். கிராஸ் கட்டிங்காக இருந்தாலும் சரி, நேர் கட்டிங்காக இருந்தாலும் சரி, சென்டரில் கேப் விழுற மாதிரி இருக்கக்கூடிய எல்லா ப்ளவுஸுக்குமே நான் சொல்லக்கூடிய மெத்தடை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அதில் எந்த மாற்றமும் வராது. இல்லை சார் நீங்கள் சொல்லிக் கொடுக்குறது தப்புன்னு யாராவது சொல்கிறதா இருந்தால் என்னுடைய அட்ரஸ் வந்து நான் கொடுக்குறேன், என் ஃபோன் நம்பர் இருக்குது, எல்லா யாராக இருந்தாலும் சரி நேரில் வாங்க, நான் அது தப்பு இல்லைன்னு நான் நிரூபித்து காட்டுறேன். யார் வந்தாலும் சரி இந்த அளவு வந்து எப்பயுமே மாறாது. இருபத்தஞ்சி வருஷமாக நான் அப்படி தான் தொழில் செய்கிறேன். இது வரைக்கும் எனக்கு துணி வந்து சைடில் எக்ஸ்ட்ரா இருந்து நான் கட் பண்ணியிருக்கிறேன்னு ஒழிய அது பத்தாமல் போனதாக இது வரைக்கும் சரித்திரமே கிடையாது. யார் வேணாலும் இந்த மெத்தடை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். தைரியமாக கட் பண்ணுங்கள். ஆனால் இது ரெண்டும் ஒன்று மேலே ஒன்று இருந்து நீங்கள் சொன்ன மாதிரி நான் கட் பண்ணேன் எனக்கு பத்தாமல் போச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. ஏன்னா இப்படி ஒன்று மேலே ஒன்று உக்காருதுன்னா அதனுடைய கட்டிங் மெத்தடு வேறு. அதாவது ஃப்ரண்ட்டில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ரெண்டு பக்கமும் எக்ஸ்ட்ரா வந்து விடுற மாதிரி இருக்கும். அந்த ஒன்று மட்டும் பார்த்துங்க. ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு முன்னே இந்த சைடு ஜாயிண்ட் உள் பக்கமாக திருப்பி போட்டு இந்த சைடு ஜாயிண்ட் ரெண்டுத்தையும் ஒன்றா வைக்கும்போது சென்டரில் கேப் விழுதா பாருங்கள். அப்படி கேப் விழுந்துச்சுன்னா நான் சொல்கிற மாதிரி மெத்தடில் செஸ்ட்டில் வந்து எடுத்து வந்து நீங்கள் வந்து கட் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ப்ளவுஸ் கட்டிங்கோட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா லிங்க் வந்து இந்த இடத்துல கொடுக்குறேன், அதை வந்து டச் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவில் முழுக்க முழுக்க அளவு ப்ளவுஸ் வச்சு மட்டும்தான் நான் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு இன்ச்சு செஸ்ட் அளவும் முப்பத்தி ரெண்டு இன்ச்சு இடுப்பளவும் உள்ள ஒரு ப்ளவுஸ் தான். இதே அளவுக்கு மட்டும்தான் அது பொருந்துமானா கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அளவு ப்ளவுஸ் எந்த சைஸாக இருந்தாலுமே அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி தைக்க முடியும். நீங்கள் வேணால் அந்த வீடியோ வந்து பாருங்கள். முன்னே அந்த வீடியோவை பார்த்த அத்தனை பேருக்குமே இந்த வீடியோ வந்து பயனுள்ள வீடியோவாக இருக்கும். பார்க்காதவங்களும் அந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் my fashion சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.